பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் 324 சி மகாகவி பாரதி மண்டல சந்திப்பு அச்சம் தவிர் தேசஸ் 2025 என்று நடைபெற்ற இதில் சாதனை மகளிருக்கு பாரதி கண்ட புதுமை பெண்கள் விருது வழங்கி கௌரவிப்பு. பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி மாவட்டம் சார்பாக தொடர்ந்து பல்வேறு சேவை திட்டங்கள், சமூக நலப்பணிகள், கல்வி, மருத்துவ நிதி உதவிகள், இலவச மருத்துவ பரிசோதனை முகாம்கள் என்று பல்வேறு நலத்திட்ட பணிகள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் தமிழ் கவிஞர் மகாகவி பாரதியை போற்றும் விதமாக அச்சம் தவிர் தேச 2025 எனும் மகாகவி பாரதி மண்டல சந்திப்பு நிகழ்ச்சி சுந்தராபுரம் லிண்டஸ் கார்டன் அரங்கத்தில் நடைபெற்றது. பாரதி மண்டல தலைவர் லயன் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நடத்துனர் குழு தலைவர் திருப்பூர் கிரேட்டர் லயன்ஸ் சங்க தலைவர் ஜெயகாந்தன் அவர்கள் மற்றும் பதிவு குழு தலைவர் நேருநகர் லயன்ஸ் சங்க தலைவர் கவிஞர் கனலி என்கின்ற சுப்பு செந்தில் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் முதன்மை விருந்தினர்களாக மாவட்ட ஆளுநர் நித்யானந்தம், ஃபேரா தேசிய தலைவர் ஹென்றி, தேசிய பொதுச் செயலாளர் நேருநகர் நந்து ஆகியோர் கலந்து கொண்டனர். கௌரவ அழைப்பாளர்களாக மகாகவி பாரதியாரின் கொள்ளு பேத்திகள் மற்றும் பேரன் கவிஞர் உமா பாரதி, ஸ்ரீபிரியா பாரதி, சிவகுமார் பாரதி மற்றும் முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் மருத்துவர் பழனிசாமி, சாரதாமணி பழனிசாமி, ஜீவானந்தம், கருணாநிதி மற்றும் CSR regional head Ramkumar, நமது அம்மா நாளிதழ் ஆசிரியர் கல்யாண சுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் சேவை திட்டங்களை ஆளுநர் ராஜசேகர், முதலாம் துணை ஆளுநர் செல்வராஜ் ஆகியோர் துவக்கி வைத்தனர். வட்டார தலைவர்கள் மோகன்ராஜ், ஸ்ரீதர், திவாகர், வெங்கடேஸ்வரன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். விழாவில் 150க்கும் மேற்பட்ட சாதனை மகளிரை கௌரவிக்கும் விதமாக பாரதி கண்ட புதுமை பெண்கள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் சமூக பணிகளில் தங்களை அர்ப்பணித்து செயல்பட்டு வருபவர்களுக்கு சிறந்த சேவைக்கான விருது, சிறந்த பேராசிரியர் விருது வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் 18 சங்கங்களின் சேவைகளை பாராட்டி விருதுகள் வழங்கப்பட்டன.